உனக்கு என்ன வினிதா, வெளிநாட்டில் ஜாலியாக நிம்மதியாக இருக்க அப்படின்னு நேற்று என் ஃப்ரெண்டு ஒருத்தி என்கிட்ட ஃபோன் பேசும்போது சொன்னாங்க. அவள் எங்கே இருக்கான்னா, அவள் சொந்த ஊர்லேயே ஒரு கிராமத்தில் வந்து இருக்கா. நான் சொன்னேன், ஏண்டி நாங்கள்லாம் எப்படா கிராமத்துக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம் வெளிநாட்டு வாழ்க்கையை பார்த்துட்டு, நீ என்னடான்னா எங்களை பார்த்து ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக இருக்கேன்னு சொல்கிற அப்படின்னு தாங்க சொன்னேன். உடனே அவள் கிராமத்தில் நடக்கிற ஒரு சில விஷயங்களெல்லாம் சொல்லும்போது, அப்போ நம்ம வெளிநாட்டில் இருக்கிறதே பரவாயில்லையோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிருச்சு. முன்ன மாதிரியெல்லாம் கிராமங்கள் இப்போ கிடையாது. போட்டி, பொறாமை, வன்மம், அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, ஒரு வீட்டில் சண்டைனா அதை எல்லார்கிட்டேயும் போய் சொல்கிறது, அதை பார்த்து சந்தோஷப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் மாறிட்டாங்க. சிட்டியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க வாட்டில் வீட்டில் இருப்பாங்க. சிட்டிகளில் வெளிநாடுகள்லாம் இதெல்லாம் நடக்காத மாதிரியும் கிராமத்தில் மட்டும்தான் அது நடக்குது அப்படின்ற மாதிரியும் என்கிட்ட சொன்னாலா. நான் சொன்னேன், எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். கிராமங்களில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லையுமே இது இருக்கத்தான் செய்யுது. நாம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவகிட்ட பேசிகிட்டு.